ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 6ஆம் தேதி சிறகடிக்க ஆசையில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்லாம் நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பார்க்கறதுக்காக மீனாவும் முத்துவும் போகிறோன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இந்த விஷயத்த வந்து ரோகிணி வந்து ஃபோன் பண்ணி அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க. என்ன அந்த நர்ஸெல்லாம் கரெக்டாக வராங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதோ பாருமா, கிருஷ்ண பார்க்குறதுக்கு மீனாவும் முத்துவும் கிளம்பி வராங்க அப்படின்னா அவங்க எதுக்கு இப்போ கிளம்பி வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு எதுக்கு, இந்த தத்து விஷயமா பேசுறதுக்காக தான் இருக்கும். நீ ஒன்று பண்ணு, நீ வந்து கிருஷ்ண வந்து வீட்டில் வந்து வச்சுக்காத, அவனை வந்து பக்கத்தில் நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் வந்து விட்டுரு. அவங்க எந்த காரணத்துக்காகவும் கிருஷ்ண வந்து பார்க்கவே கூடாது. அதே மாதிரி முத்துவும் மீனாவும் வந்தாங்கன்னா அடுத்த தடவை அவங்க அந்த வீட்டுக்கே வராத மாதிரி திட்டி அனுப்பிச்சிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எப்படி அதெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. சொல்லிதான் ஆகணும், நான் சொல்கிறத நீ வந்து கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி வந்து திட்டுறாங்க. திட்டிட்டு நான் சொல்கிற மாதிரி செய்யிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. லக்ஷ்மிக்கு வந்து ஒரே யோசனையாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரவி வந்து புதுசாக ஒரு பர்ஃபி வந்து ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த வேர்க்கடலையை வச்சு அதை வந்து டேஸ்ட் பண்ணுறதுக்கு ஸ்ருதிக்கு மீனாக்கெலாம் கொடுக்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்போ வந்து இது எனக்கும் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, நான் கிருஷுக்கு கொண்டு போய் தரேன் அப்படின்னது நிறையவே எடுத்துக்கோங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே விஜயா வரதை பார்த்துட்டு ஸ்ருதியும் மீனாவும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க. யார் யாருக்கும் நீங்கள் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு நான் எதுக்கு கொடுக்கணும், அதெல்லாம் நீ கொடுக்காத ரவி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹா, மறுபடியும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயாக்கு வந்து ஒரே குஷியாயிடுது. உடனே வந்து மீனா வந்து ஒன்றும் தேவையில்லைங்க போங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க ஸ்ருதி கிட்ட. அப்போ வந்து விஜயா வந்து வராங்க. வந்ததும் அந்த பர்ஃபி வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குடா, நான் பார்வதி கொஞ்சம் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டப்பாவில் போட்டு எடுத்து போட்டு கிளம்பிடுறாங்க. அவங்க அந்த பக்கம் கிளம்புனதும் உடனே இந்த பக்கம் வந்துட்டு மீனா வந்து ரூமை விட்டு வெளியில் வராங்க. வந்ததுமே ஸ்ருதி வந்து கட்டி பிடிச்சிட்டு, சாரி ஸ்ருதி, அவங்க முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் உங்ககிட்ட இந்த பேச வேண்டியதாக போயிடுச்சு அப்படின்னதும் நானும் அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசினேங்க, ஆனால் ஏதோ நீங்களாம் சொன்னீங்கன்னு தான் நான் இந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கேன், மற்றபடி எனக்கு யாரை பார்த்தும் பயம்லாம் கிடையாது, நான் ஏதாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக வந்து அவங்க மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுவேன் அப்படின்ட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. ஆனால் ஒன்று ஸ்ருதி, இந்த விஷயம் என்னைக்கு அத்தைக்கு தெரியுதோ அன்னைக்கு வந்து நம்மளை வந்து வருன்னு வறுக்க போகிறாங்க அப்படின்றாங்க. நீங்கள் வேணால் பயப்படுங்க, நான்லாம் பயப்படவே மாட்டேன். எனக்கு அப்படியே அவங்க சொல்கிறது மட்டும் ஏதாவது பிடிக்கலன்னா கோவம் வந்துச்சுன்னா கரண்டியை வச்சு சூடு வச்சு விட்ருவேன் அப்படின்றாங்க ஸ்ருதி. வைங்க ஸ்ருதி, வைங்க ஸ்ருதி, எங்கள் சார்புலையும் ஒரு 2 சூடு சேர்த்து வைங்க. அதுக்கப்புறம் வந்து மீனாவும் முத்துவும் வந்து அந்த கடலெல்லாம் எடுத்துக்கிட்டு கிருஷ்ண பார்க்குறதுக்காக பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. கிருஷ்ணோட பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வந்து நர்ஸ் ஊசியெல்லாம் போடுறத பார்த்துட்டு, என்னம்மா என்னாச்சு உங்கள் உடம்புக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பிபி வந்து அதிகமாகிடுச்சுப்பா, லைட்டாக ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து அந்த நர்ஸ் வந்து சொல்கிறாங்க. என்னம்மா இவ்வளோ நடந்திருக்கு, ஒரு வார்த்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லியிருந்தா நாங்கள் வந்து பார்த்துட்ருப்போம்ல, தனியாக நீங்கள் கஷ்டப்படுறீங்களே, ஏன் இப்போ கூட உங்கள் பொண்ணு வந்து வரலையா, நீங்கள் இப்போயே உங்கள் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு முத்து. நாங்களும் ஒவ்வொரு தடவை கேட்குறோம், ஆனால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணியே தர மாட்டேன்றீங்க, இன்றைக்கி அவங்கக்கிட்ட பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் அடம் பிடிக்கிறாங்க. இல்லைப்பா வேண்டாம், அவளே வந்து வரேன்னு தான் சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. அவங்க எங்கம்மா வரப்போகிறாங்க, காசுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருக்காங்க உங்க பொண்ணு, எனக்கு என்னமோ தெரிஞ்சு அவங்க இந்த நாட்டு பக்கமே வரப்போறதில்ல அப்படின்றாங்க. அப்புறம் கிருஷ்ண எங்க அப்படிங்கும் போது அவன் வந்து இந்த மாதிரி எங்கள் என்னால் தனியாக வந்து பார்த்துக்க முடியல இல்லையா, அதனால எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் வந்து விட்டுருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இது எல்லாமே வந்து ஒரே தீர்வு என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்றாங்க. உடனே லக்ஷ்மிக்கு வந்து புரிஞ்சிடுது. உடனே வந்து சொல்லு மீனா அப்படின்ற மாதிரி வந்து முத்து வந்து ஜாடை காட்டுறாரு மீனாட்ட. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அம்மா கிருஷ்ண வந்து எங்களுக்கு தத்து கொடுத்துட்றீங்களா, நாங்கள் வந்து அவனை தத்து எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே என்னப்பா திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை, நாங்கள் நல்லா யோசிச்சு தான் இந்த முடிவுக்கு வந்து வந்திருக்கோம். கிருஷ்ண தத்து கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் யோசிக்காதீங்க. நீங்கள் வந்து பக்கத்தில் தானே எங்கள் பாட்டி ஊர், நீங்கள் அங்கே போய் இருந்துக்கோங்க, அவங்க வந்து உங்களை நல்லா பார்த்துப்பாங்க. கிருஷ்ண வந்து நல்லா படிக்க வச்சு அவனை நல்லபடியாக வளர்க்க வேண்டியது எங்களோட பொறுப்பு. இன்றைக்கி வந்து நான் உயிரோடு இருக்கேன்னா அது காரணமே வந்து கிருஷ் தான். அன்றைக்கி மட்டும் அவன் வந்து கிணத்துல நான் விழுந்ததை சொல்லலைன்னா யாரும் என்னை காப்பாற்றிருக்க மாட்டாங்க. அவன் அப்போலேருந்தே எப்போ கிருஷ்ண வந்து முதல்ல பார்த்தனோ அப்போலேருந்தே எனக்கும் அவருக்கும் ஒரு உறவு வந்து இருக்குன்னு சொல்லிட்டு என்னால் நான் நம்ப முடியுது. எனக்கும் கிருஷுக்கும் ஏதோ ஒரு பந்தம் இருக்குது அப்படின்லாம் மீனா வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி இவரும் வந்து கிருஷை அவரோட சொந்த பிள்ளையாக வந்து பார்த்துப்பாரு, பொறுப்பாக பார்த்துப்பாரு. சின்ன வயசுலேருந்தே அம்மா வந்து கூட இல்லாமல் அவங்க கிட்ட ஒரு பாசம், அவங்களோட பாசத்துக்கு ஏங்குறதோட வலி என்னன்றது இவருக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால் கிறிஸுக்கு வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் நாங்கள் வந்து வளர்ப்போம். நாளைக்கு எங்களுக்கே ஒரு குழந்தை வந்தால் கூட கண்டிப்பாக கிருஷ் தான் எங்களோட மூத்த குழந்தை, அதில் வந்து எந்த மாற்றமுமே கிடையாது. சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மீனாவும் முத்துவும் ஆளுகளுக்கு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. உடனே என்னப்பா இப்படி திடீர்னு கேட்டால் எப்படிப்பா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லைம்மா இதில் வந்து நீங்கள் யோசிக்க என்ன இருக்குது, உங்கள் பொண்ணு உங்களை வந்து பார்த்துக்க மாட்டேன்றாங்க, உங்களுக்கும் உடம்பு முடியாமல் இருக்குது, அப்போ கிருஷ் என்னம்மா பண்ணுவான், இந்த மாதிரி சொந்தக்காரங்க வீட்டில் அங்கே எங்கன்னு அவன் வளரணுமா, எங்ககிட்ட கொடுத்துடுங்க, நாங்கள் தங்கமாக பார்த்துக்குறோம், நீங்கள் பாட்டி வீட்டில் போய் இருந்துடுங்க அப்படின்னதும் உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, எங்க இருங்க, இப்போ நம்ம வந்து சொல்லிட்டோம், அவங்களுக்கும் யோசிக்கிறதுக்கு வந்து நேரம் வேண்டாமா, நீங்கள் யோசிச்சே பதில் சொல்லுங்கம்மா, ஆனால் நல்ல பதிலாக சொல்லுங்கள், கிருஷ்ண பற்றின கவலையை நீங்கள் வந்து விட்டுருங்க, கிருஷ் இனிமே எங்கள் பிள்ளையா வச்சு நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், நீங்கள் சரின்னு மட்டும் சொன்னால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. இவங்க பேசின விதம், இவங்க வந்து கிருஷ்ண தத்தெடுத்து வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னது, இவங்க கிருஷ் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம் எல்லாமே வந்து லக்ஷ்மிக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிடுது. அதுக்கப்புறம் ரோகிணி வந்து கால் பண்ணுறாங்க, என்ன அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு, வந்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி கிருஷ்ண வந்து தத்து கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு பாத்தியா நான் அப்பயே சொன்னல, இதுக்கு தான் வந்து அவங்கள உள்ளே விடாத உள்ளே விடாதன்னு சொன்னேன், நீ வந்து கேட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அவங்க கேட்டதில் என்னடி தப்பு இருக்குது, அவங்க கேட்டது எல்லாமே நியாயமாக தான் கேட்டாங்க. மீனா வந்து கிருஷ் மேலே உயிரையே வந்து வச்சிட்ருக்கா, அவ்வளோ அன்பாக வந்து இருக்கா, அவங்க சொன்ன ஒவ்வொரு காரணமும் வந்து நியாயமான காரணம் தானே, அம்மா பாசம் இல்லாமல் தானே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொன்னதும், என்னம்மா குத்தி காட்டுறியா, இப்படி நீ ஒவ்வொன்றும் அவசரப்பட்டு செஞ்சு செஞ்சு தான் என்னோட வாழ்க்கையில் இப்போ எவ்வளோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியுதில்லை அப்படின்னதும் உடனே அவங்க அம்மா சொல்கிறாங்க, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீ வந்து இதையே சொல்லிட்டு இருக்க போற, இப்போதான் நீ வந்து அம்மான்ற விஷயத்தையே அவன்கிட்ட வந்து சொல்லியிருக்க, இத்தனை நாளாக அம்மா இல்லைன்னு தானே அவன் வந்து நினச்சிட்டு இருந்தான்.
அப்படி இருக்கும்போது இப்போ அவங்க கேட்குறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னதும், இதோ பாருமா, நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, கிருஷ் மேல எல்லா உரிமையும் எனக்கு தான் இருக்குது, நீ வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாது தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏண்டி எடுக்க முடியாது, ஏன் எடுக்க முடியாது? சின்ன வயசுலேருந்து அவனுக்கு வந்து பால் ஊட்டி சோறு ஊட்டி வளர்த்துனது நான். ஒரு நாளாவது ஒரு அம்மாவாக இருந்து உன்னோட கடமையை வந்து நீ செஞ்சிருக்கியா? இல்லை இல்லை, இப்போ வந்து அம்மான்னு சொல்லிட்டு சும்மா குதிக்கிற, ஆனால் வந்து அவனோட விஷயத்தில் எல்லா முடிவும் எடுக்கிற உரிமை எனக்கு வந்து இருக்குது. எனக்கு உடம்பு முடியாமல் இருக்குது, எனக்கே நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவன் என்ன ஆவான்னு சொல்லிட்டு பயம் எனக்கு இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னா தான், அதான் நான் இருக்கல, நான் பார்த்துக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை இவங்க சொல்கிறாங்க, சொல்லிட்டே தானே இருக்க, ஆனால் கிருஷுக்காக இது வரைக்கும் நீ வந்து என்ன பண்ணிருக்க? ஒன்றும் பண்ணலையே, உன்னோட வாழ்க்கையை தானே நீ வந்து யோசிச்சுட்டு இருக்க அப்படின்றாங்க அவங்க அம்மா. என்னம்மா கடுப்பேத்திட்டு இருக்கியா, இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து திட்டுறாங்க. கிருஷோட விஷயத்துல என்ன தவிர வேற யாரும் முடிவெடுக்க முடியாது, கிருஷை வந்து எந்த காரணத்துக்காகவும் அவங்களுக்கு என்னால் தத்து கொடுக்க முடியாது, அதை வந்து நான் நடக்க விட மாட்டேன், உனக்கு உன் மனசுல அந்த மாதிரி ஒரு நினப்பு இருந்தால் இப்பயே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து கட் பண்ணிடுறாங்க ரோகிணி. அதுக்கப்புறம் வந்து தொடரும் போட்டு நாளை அப்படின்னு காட்டுறாங்க. அப்போ வந்து விஜயாட்ட வந்து ரோகிணி வந்து சொல்கிறாங்க, ஆண்டி வெளியில் அவங்களாம் என்ன பேசிட்டு இருக்காங்க பார்த்தீங்கல்ல, விட்டா அந்த பையனை இங்கேயே கூட்டிட்டு வந்துடுவாங்க போலயே அப்படின்னு வந்து விஜயா வந்து சொல்கிறாங்க. விடுமா, அவங்க என்னவோ பண்ணிட்டு போகிறாங்க, நீ ஏமா அதை பற்றிலாம் பேசிக்கிற, அவன் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு விஜயா வந்து கிட்டத்தட்ட சரி என்னவோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல. ஆனால் ரோகிணி வந்து சொல்கிறாங்க, அது எப்படி ஆண்டி அப்படி விட முடியும் அப்படின்ட்டு ரொம்ப சீரியஸாக பேசுகிறாங்க ரோகிணி. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக கிருஷ்ண தத்தெடுக்கிற விஷயமா தான் பிரச்சனை நடக்கும் அப்படின்றத வந்து யூகிக்கலாம். வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவன் ஏதாவது என்னை அம்மானு கூப்பிட்டுட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் தான் ரோகிணிக்கு. கண்டிப்பாக அவன் வந்து கூப்பிட மாட்டான் அப்படின்றாங்க பாட்டி. ஒருவேளை அவங்க வந்துட்டு லக்ஷ்மி வந்து தத்து கொடுக்க ஒத்துப்பாங்களா என்னன்றதெல்லாம் அடுத்த வாரம் ப்ரமோவை பார்த்தாவே நம்மளுக்கு வந்து அந்த ஹிண்ட் வந்து கிடச்சிடும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.